அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 18ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 18ல என்ன அப்படின்னா, அணுவின் அடிப்படை பொருளான மின்னணு எனப்படும் எலக்ட்ரானை கண்டறிந்த J.J.தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம். 1856ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு இயற்பியலாளர். இவருடைய கண்டுபிடிப்புகள் ஏராளங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவருடைய நீர்ச்சுழியங்களினுடைய அந்த இயக்கவியல் தொடர்பான அந்த ஆய்வுகளுக்காக இவருக்கு ஆத்மசு பரிசு வந்து பெற்று கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் மின்னிறக்க குழாய்களில் மின்சாரத்தை செலுத்தும் போது ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள் தொடர்பான ஆய்வுகளுக்காக இயற்பியலுக்கான நோபல் பரிசை வந்து இவருக்கு பெற்று கொடுத்ததுங்க. இவருடைய ஆய்வுகளிலே வந்து நிறைய நூல்களையும் வந்து இவர் வெளியிட்டிருக்கிறார். அதில் வந்து குறிப்பாக applications of dynamic to physics and chemistry என்ற அந்த ஆய்வு கட்டுரைகள் வந்து மிகவும் பிரபலமான ஆய்வு கட்டுரைகள். இவருடைய பல கண்டுபிடிப்புகளில் வந்து அதாவது எதிர்மின் கதிர்கள் தொடர்பாகவும் பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். Change of the mass ratio, அந்த மின்னூட்ட நிறை தொடர்பான அந்த மாஸ் ரேஷியோ தொடர்பான ஆய்வையும் வந்து இவர் மேற்கொண்டிருக்கிறார். இப்படி புகழ்பெற்ற இயற்பியலாளரான J.J.தாம்சன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் 18ஆம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் 18ல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்.எம். ராமநாதன் அவர்களுடைய நினைவு தினங்க. 1990ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. என்னங்க எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஆமாங்க, நம்முடைய நடிகை ஆச்சி மனோரமா அவர்களுடைய கணவர் தாங்க எஸ்.எம். ராமநாதன் அவர்கள். இவர் மிகச்சிறந்த ஒரு நாடக நடிகர் மற்றும் திரைப்பட நடிகராகவும் இவர் இருந்திருக்கிறார். இவர் கதாநாயகனாக வந்து பார்த்தீங்கன்னா தேடி வந்த லட்சுமி, அதே மாதிரி வந்து கருந்தேள் கண்ணாயிரம் போன்ற படங்கள்ல வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. திரைப்பட நடிகராகவும் இவர் நடித்திருக்கிறார். இவர் மிகச்சிறந்த ஒரு நாடக நடிகர். நாடக நடிகர் இவர் இணைந்து நடிக்கும் போதுதான் மனோரமா அவர்கள் காதல் திருமணம் வந்து இவர் செய்து கொண்டாருங்க. அதன் பிறகு அவர் வாழ்வியலில் வந்து ஏற்பட்ட மாற்றம் காரணமாக, சில பிரச்சனைகள் காரணமாக அவர் மனோரமா அவர்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு புகழ்பெற்ற ஒரு திரைப்பட நடிகராகவும் நாடக நடிகராகவும் விளங்கிய எஸ்.எம். ராமநாதன் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 18ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.